ஹாய் கெஸ், நம்ம டுடே நம்ம சேனல்னா கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஆனர் மொபைலில் எப்படி ஓப்பன் பண்ண போகிறோம் பார்க்குறோம். டிஸ்பிளே 2 ரூபா பிளேடு வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம எப்படி ஓப்பன் பண்ண பார்க்க போகிறோம். அந்த பிளேடு கூட நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா mechanical glue remover liquid use பண்ணி நம்ம டிஸ்பிளேவை நல்லா இருக்க டிஸ்பிளேவை ஓப்பன் பண்ண போகிறோம். சப்போஸ் டச் மொபைலில் டச்சு மாற்றணும்னா அவங்க எப்படி ஓப்பன் பண்ணுறாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அலர்ட் பண்ணும். நம்ம சேனலில் போடுற கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு குட் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து லிக்விடு வந்து டிஸ்பிளே மொபைல் ஆண்ட்ராய்டு மொபைல் கார்னரில் லிக்விடு ட்ரா பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது பண்ணிக்கிறேன். நைஃப் யூஸ் பண்ணும்போது சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்க, க்ளவுஸ் போட்டுங்க, இல்லைன்னா கிளாத் வச்சுங்க. நைஃப் யூஸ் பண்ணும்போது நம்ம பிளேடு எப்பயுமே நம்ம எப்படி பிளேடு ஒரு ஸ்வைப் பண்ணுற மாதிரி பண்ணணும், கிழிக்கிற மாதிரி பண்ணணும். அதில் அந்த உள்ள க்ளூ இருக்கிறது வந்து நைஃப்பில் யூஸ் பண்ணிட்டு கிராக் பண்ணணும். கிராக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணணும். அந்த நைஃபை வந்து கிழிக்கணும். அந்த கிழிச்சிட்டுனா நைஃபு பிளேடு எடுத்துகிட்டு நம்ம பேஸ்ட் வந்து கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேப் உண்டாக்கிட்டு அதில் வந்து க்ளூ மெக்கானிக்கல் க்ளூவை திருப்பியும் அதில் ட்ராப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம ஒரு 1 or more 5 time நம்ம அதே இது பண்ணால் தான் நம்ம டிஸ்பிளே ஓப்பன் பண்ண முடியும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ண முடியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு டைம் எடுக்கிற மாரி நம்ம வெயிட் பண்ணணும். இந்த டச்சு சப்போஸ் வந்து டச்சு கிளாஸ் மாற்றோம்னா டிஸ்பிளே எந்த டேமேஜும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஹேண்டில் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணணும். இதுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு அனுபவம் இல்லாமல் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பிளேடு மேலே ஒரு கிளாத் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். சப்போஸ் அந்த மேலே இருக்க கிளாத் ஏன் வச்சுன்னு கேட்டால் நீங்கள் அந்த பிளேடை வந்து நம்ம கையில் ஸ்கின்னில் படுத்து கிழிக்காது, அதனால் வச்சுக்கிறேன். திருப்பியும் நான் வந்து 1 or more 3 time க்ளூவை ஊற்றிட்டு க்ளூவை ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணிவிட்டு திருப்பி அந்த க்ளூ வந்து பிளேடில் திருப்பி ஓப்பன் பண்ணணும். ஃபுல்லு ஸ்வைப் பண்ணி கிழிக்கணும். அதை கிழித்து அந்த ஃபுல்லு ஒரு கேப் ஸ்பேஸ் உண்டாக்கணும். அந்த சைடில் ஸ்பேஸ் உண்டாக்கிட்டோடனே ஃபுல்லு கர்வ் ஷேப்பில் இருக்குல்ல, அந்த கர்வ் ஷேப்லேயும் பிளேடு பார்த்து ஸ்லோலி அதை வந்து ஓப்பன் பண்ணணும். சென்சார் அண்டு ஃப்ரண்ட்டு கேமராவில் நம்ம பார்த்துட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். சேஃப்லி ஓப்பன் பண்ணணும். டேமேஜ் எந்த டேமேஜும் இல்லாமல் ஓப்பன் பண்ணணும். சப்போஸ் எதனா டேமேஜ் ஆகிட்டுனா நம்ம தான் வந்து பே பண்ணிட்டு கஸ்டமருக்கு நம்ம புது டிஸ்பிளே போடுற மாதிரி இருக்கும். நம்ம காஸ்ட்டு லாஸ் ஆகக்கூடாது. லாஸ் ஆகக்கூடாதனால நம்ம பார்த்துட்டு ஸ்லோவாக போடணும்.
இப்போது சப்போஸ் ஒரு டிஸ்பிளே பார்த்தோம்னா ரேட்டு வந்து செகண்ட் குவாலிட்டி பார்த்தோம்னா 2000 வரும். 2000 லாஸ் வரக்கூடாது நம்மளுக்கு. இல்லை ஒரு பார்த்தோம்னா ஒரு 300 மார்ஜின் வச்சு நம்ம 300 லாபம் வரும்னா அதில் நஷ்டம் ஏற்படக்கூடாது. இப்போ ஒன் ஆர் மோர் டைம் அனுபவம் இல்லாமல் நம்ம பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு ஸ்கிராப் மொபைல் எடுத்துகிட்டு நீங்கள் டிஸ்பிளே ஓப்பன் பண்ணது இதுமாரி பண்ணிக்கலாம். முக்கியமாக அந்த மெக்கானிக்கல் க்ளூ ரிமூவரு கடையில் ஷாப்பில் மொபைல் ஷாப்பில் கேட்டாலே கிடைக்கும். அது வாங்கிட்டு ஒரு 60-80 ருபி வரும். 80 ருபி பே பண்ணி வாங்கிட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டச்சு கிளாஸ்லாம் ரிமூவ் பண்ணி மாற்றுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் செலக்ட் பண்ணிவிடுங்க. ஆப்போசிட் சைடையும் இந்த ஒன் சைடு முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஆப்போசிட் சைடில் அது பண்ணுறேன். ஆப்போசிட் சைடில் இங்கே க்ளூ ஊற்றிட்டு பிளேடை திருப்பியும் ஸ்வைப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணணும். அந்த ஒரு கேப் ஸ்பேஸு வந்து க்ளூ வந்து ரிமூவ் பண்ணிட்டுனா நம்ம டிஸ்பிளே ஓப்பன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம பேக் டோர் வந்து மொபைலை பேக் டோர் ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்ரி ஸ்ட்ரிப்பு ரிமூவ் பண்ணிவிடுங்க. சப்போஸ் பேட்ரி ஸ்ட்ரிப்பு ரிமூவ் பண்ணலன்னா என்ன ஆகும்னா க்ளூ வந்து உள்ளே போய்ட்டு ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம், 100% இருக்குது. இங்கே மேலே ஸ்ட்ரிப் அண்ட் கேமரா ஃப்ரண்ட்டு கேமராவும் அண்டு மைக் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் வந்து அங்கே ஓப்பன் பண்ணும்போது சேஃப்லி ஓப்பன் பண்ணுங்கள். ஃபுல்லு இப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டேன். திருப்பி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு டிஸ்பிளே இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். ஒரு நைஃப் எடுத்து திருப்பி ஒரு பிளேட் மாரி எடுத்துக்கின்னு நம்ம ஃபுல்லுமே ஓப்பன் பண்ணலாம். அந்த பிளேட்லேயே ஓப்பன் பண்ணலாம். ஃபுல்லு ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். டிஸ்பிளே ஃபுல்லு ஓப்பன் பண்ணிட்டேன். கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்துகிட்டு சேஃப்லி டிஸ்பிளே ரிமூவ் பண்ணுங்கள். நம்ம சேனல் கண்டென்ட்டு குட் கண்டென்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக டிஸ்பிளே ஓப்பன் பண்ணிட்டேன். எந்த டேமேஜ் இல்லாமல். Thank you for.